ஹாய் நண்பர்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். The art of simple living புத்தகத்திலிருந்து இன்றைக்கி அருமையான ஒரு தகவலோடு வந்திருக்கேன். அதை தான் உங்களுக்கு நான் வாசித்து காட்ட போகிறேன்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க.
உங்கள் வேலையில் இனிமை காணுங்கள். வேலைதான் உங்களுடைய உள்ளார்ந்த கதாநாயகனை வெளிக்கொணர்கிறது. வேலை தான் நம்ம உள்ளே இருக்கிற ஹீரோவை வெளியே கொண்டு வருமா. மகிழ்ச்சியை நீங்கள் உங்களுக்குள்ளே தான் கண்டுகொள்ள வேண்டும். மகிழ்ச்சிங்கிறது வெளியில் போய் தேடுற விஷயம் கிடையாது, அது நமக்குள்ளே தான் இருக்குது அப்படிங்கிறத சூட்சமத்தை சொல்லித்தராரு. ரின்சாய் ஜென் துறவி தன் சீடர்களுக்கு இவ்வாறு கற்றுக் கொடுத்தார். நீங்கள் எங்கு சென்றாலும் ஒரு குருவாக நடந்து கொள்ளுங்கள். ஒரு துறவி தன் சீடர்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லித்தரார். அது என்னன்னா, நீங்கள் எங்கே போனாலும் சரி, அது எந்த இடமா இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு குருவாக நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, குருங்கிறவர் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியோ சொல்கிறதுக்கு முன்னாடியோ தீர ஆராய்ஞ்சு அதில் இருக்கிற நுணுக்கங்களை புரிஞ்சுக்கிட்டு நுட்பமாக சீடர்கள்கிட்டயோ இல்லை தன்னை சார்ந்தவர்கள்கிட்டயோ பேசுவாங்க. அதை தான் அவர் சொல்கிறார். அப்போது நீங்கள் எங்கு இருந்தாலும் அங்கு விஷயங்கள் உள்ளது உள்ளபடியே இருக்கும். இது என்னென்னா, இப்படி நீங்கள் இருந்தால் தான் அந்த இடத்தோட தன்மையை மாறாமல் அந்தந்த விஷயங்கள் அப்படி அப்படியே இருக்கும். ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம், இல்லை ஒரு விஷயத்த நம்ம பேசுகிறோன்னா அது நம்மளால் எந்த விதத்துலையும் மாறிடக்கூடாது. அதை தான் அவர் சொல்கிறார். உங்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் எதிர்கொண்டுள்ள விஷயங்களை கையாள்வதற்கு உங்களுடைய உண்மையான சுயத்தை, உங்களுடைய உள்ளார்ந்த கதாநாயகனை வெளிக்கொணர உங்களால் முடிந்த அனைத்து முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அது எந்த மாதிரி சுச்சுவேஷனாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏன் அப்படின்னா, நமக்குன்னு குருமார்கள் சில பேருக்கு இருப்பாங்க, சில பேருக்கு இருக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு கல் தன்னைத்தானே சிலையாக மாற்றிக்க முடியாது. கண்டிப்பாக ஒரு குரு தேவை. ஸோ குரு இல்லாதவர்கள் ஒரு குரு இப்படியெல்லாம் பேசியிருக்கிறாரு சொல்லியிருக்கிறாருன்னா இதையே நம்ம குருவாக எடுத்துக்கணும். இவரையே நம்ம குருவாக எடுத்துக்கிட்டு இவர் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணாலே போதும். இப்போ இவர் அதை தான் சொல்கிறாரு. நீங்கள் எந்த சூழ்நிலையில் சந்தர்ப்பத்தில் இருந்தாலும் உங்களுடைய கதாநாயகனை நீங்கள் தான் வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிறத சொல்கிறார். அதுக்குண்டான முயற்சிகளை நம்ம கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிறத தான் இவர் சொல்கிறார். நாம் எல்லா விஷயங்களையும் இவ்வாறு எதிர்கொண்டால் பேருண்மையை நாம் எவரொருவராலும் கண்டுகொள்ள முடியும். அதில் நாம் பேரானந்தத்தை காண்போம். அத்துறவியினுடைய போதனையின் அர்த்தம் இதுதான். அவரோட கருத்து என்னென்னா, அர்த்தம், இப்படி செஞ்சால் மட்டும்தான் நம்மளால் ஆனந்தமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. இது உண்மைதாங்க. இது நம்மளோட லைஃப்லேயே நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் இது நிறைய பேர் வந்து கையாளுறது கிடையாது. கையாள தெரியாதுன்னு வேணால் சொல்லலாம். யாரும் சொல்லலை, அல்லது சொல்லியிருந்தாலும் அது எப்படி கையாளுறதுன்னு தெரில. நீங்கள் ஒரு இடத்துல ஒரு குருவாக நடந்துக்கணும். அப்போ குருவாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்? விஷயங்களை நாம் கேதர் பண்ணணும், தெரிஞ்சுக்கணும், அப்டேட்டில் இருக்கணும். எல்லா குருமாரும் சொல்கிறது படிக்கணும், படித்து விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். நாட்டு நடப்புகளிலிருந்து எல்லா விஷயத்தை பற்றியும் படிக்கணும். எல்லா விஷயத்தை பற்றியும் படித்தாதான் நீங்கள் எந்த விஷயத்தில் உள்ளே நுழைஞ்சாலும் அதை கையாள முடியும். நான் இதுதான் பண்ணுவேன், அதுதான் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியாத ஒரு விஷய இடத்துலையோ அல்லது ஒரு சப்ஜெக்ட்லேயோ நீங்கள் போய் பேச முடியாது. இன்றைக்கி ஒரு சின்ன பையன் என்னென்ன கேள்வியெல்லாம் நம்மகிட்ட கேட்குறான் சொல்லுங்கள். ஒரு குழந்தைய எடுத்துக்கோங்க, ஒரு 1வது போகிற குழந்தை, 2வது போகிற குழந்தை, அப்படி போகிற குழந்தைங்கிட்ட நீங்கள் பேசி பாருங்கள், எல்லாத்த பற்றியும் கேள்வி கேட்பாங்க. ஏன் அவங்க கேள்வி மட்டுமே கேட்குறாங்கன்னா, அவங்களுக்கு விஷயம் தெரியாது, பார்க்குறத பற்றியெல்லாம் கேட்பாங்க. அது மாதிரி நம்மளும் ஒரு குழந்தையாக இருந்து நமக்குள்ள கேள்விகளை எழுப்பி அந்த கேள்விகளுக்கு உண்டான விடையை நம்ம தேடி போகணும், இல்லைன்னா தெரிஞ்சுக்கணும். தேடி போகிறதுன்றதே ஒரு கலை. அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் ஒரு குருவாக நடந்து கொள்றதுக்கு அது கை கொடுக்கும். அதுதான் நம்மளுடைய துறவி வந்து மறைமுகமாக சொல்கிறாரு. நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், படிக்கணும். நீ போய் அதை படி இதை படின்னு ஒருத்தர் ஆர்டர் போட்டால் நமக்கு பிடிக்காது. ஆனால் எல்லா விஷயத்தையும் நாமளாகவே தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நீங்கள் பர்ஃபெக்டாக தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது, ஓரளவுக்காவது தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் நீங்கள் அதை ஒரு ஆர்டர் கொடுக்கறதுக்காகட்டும், ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காகட்டும், ஒன்றுலேருந்து இன்னொன்றத்தை உதாரணம் சொல்ல முடியும். நாம் கடினமான ஒன்றை செய்ய வேண்டியிருந்தால் நாம் அது குறித்து குறை கூறுவோம். இது போன்ற வேலைகள் ஏன் எப்போதும் என் தலையிலேயே விழுகின்றன என்றோ, அல்லது இதை தவிர அவர்கள் என்னை வேறு எதையும் செய்ய அனுமதிப்பதில்லை என்றோ நாம் புலம்புகிறோம். ஆனால் இந்த மனப்போக்கை வைத்துக்கொண்டு நம்முடைய வேலையில் நம்மால் ஒருபோதும் மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியாது.
இது உண்மையாகவே வந்து ஒரு உண்மையான செய்தி தான். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு கொடுக்கப்படுற வேலையை அதிருப்தியோடவும் விருப்பமே இல்லாமலும் நீங்கள் செஞ்சீங்கன்னா, உங்களால் அந்த வேலை செய்கிற இடத்துலையும் சரி, அந்த வேலையிலையும் சரி நிம்மதியாகவே இருக்க முடியாது, ஆனந்தமாக இருக்க முடியாது, மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. எந்நேரம் நெகட்டிவிட்டி தான், பாசிட்டிவே வராது. மற்றவங்க கிட்ட புலம்பிக்கிட்டு எனக்கு இந்த வேலை மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, என்னை ஏன் இந்த வேலை செய்ய சொல்கிறாரு, இந்த வேலையை நான் ஏன் செய்யணும் அப்படின்னு நம்ம
புலம் பேசிக்கிட்டு புரளி பேசிக்கிட்டு தான் இருக்கணும். புரளி பேசிக்கிறது வந்து ஒரு நல்ல காரியமே கிடையாது. ஆனால் மக்களுக்கு அதுதான் பிடிக்குது. அதிலிருந்து நம்ம தற்காத்துக்கிறதுக்கு நமக்கு ஒரு கட்டுப்பாடு வேணும். இதுதான் வந்து பெரிய போராட்டம். ஸோ இதை எல்லாருமே கடைபிடிக்கணுங்கிறது என்னுடைய கருத்தும் கூட. தங்கள் முன் இருக்கும் எந்த ஒரு வேலையையும் மகிழ்ச்சியுடன் செய்வதற்கு தாங்களால் முடிந்த அளவு சிறப்பாக முயற்சி செய்பவர்களுக்குத்தான் உள்ளார்ந்த அமைதியை பெறுவதற்கான மாபெரும் வாய்ப்பு இருக்கிறது. இப்போது நீங்கள் இருக்கும் இடம், இப்போது நீங்கள் வகிக்கின்ற பாத்திரம், இன்று நீங்கள் சந்திக்கின்ற மனிதர்கள் போன்றவற்றில் நாளைக்கு எது பெரிய வாய்ப்பாக மாறும் என்பது உங்களுக்கு ஒருபோதும் தெரியாது. எனவே உங்கள் முன்னால் இருக்கும் வேலையை பற்றி குறை கூறுவதை நிறுத்திவிட்டு உண்மையிலேயே வாழத் தொடங்குங்கள்.
இன்றைக்கி நாம் செய்கிற வேலை, இல்லை நம்ம எந்த பதவியை ஏற்றிருக்கிறோம், இல்லை நம்ம பதவி ஏற்றிருக்கிறதுக்கு புறம்பான, அதாவது சம்மந்தமில்லாத ஒரு வேலையை, எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம வேலை செய்கிற இடத்துல நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அந்த வேலையை எடுத்து திறம்பட செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் முன்னேறத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் அது வழிவகுக்குங்க. இல்லைன்னா இவன் எந்த வேலையுமே செய்ய மாட்டேங்கிறான் அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு போயிடுவாங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா என் வாழ்க்கையில் நடந்த சம்பவமே ஒன்று இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் பாசிட்டிவ் தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு அலுவலகத்துக்கு வேலைக்கு போகிறேன். என்னுடைய வேலை அல்லாத சில வேலைகளை வந்து ஹெச்ஆர் என்கிட்ட சொல்கிறாரு. அவர்கிட்ட வந்து முகம் சுளிக்காமல் நான் செய்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி செஞ்சதுனால எனக்கு நிறைய நன்மைகள் நடந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ப்ரொமோஷனுக்கு சிபாரிசு பண்ணுறதாகட்டும், இல்லை இந்த வேலையை திறம்பட இவர் செய்வாருன்னு மற்றவங்க எனக்கே தெரியாத ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்காங்கன்ற போது, அந்த கூட்டத்தில் நான் இல்லைன்ற போது, ஆனால் இந்த விஷயத்தை திறம்பட இவர் செய்வாருன்னு என்னை பற்றி பேசுகிறதுக்கு நிறைய பேர் முன் வந்தாங்க, பேசவும் செஞ்சாங்க. அதனால் எனக்கு ரொம்ப நன்மைகள் நடந்துச்சு. அதுபோல தான் நம்ம யார் எந்த வேலை சொன்னாலும் செய்யணும் அப்படின்றத நம்ம மனசில் வந்து முதல்ல பதிய வச்சுக்கணும். அதுக்குன்ட்டு அலுவலகத்தில் இல்லாத வேலையை நான் செய்ய சொல்லலை. அலுவலகத்துக்கு உள்ள ஒரு கட்டாயத்தின் பேரில் இல்லாமல் இதை கொஞ்சம் செய்ய முடியுமான்னு நம்மக்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி ஒரு மேலதிகாரி கேட்கும்போதோ அல்லது நம்ம கூட வேலை செய்கிறவங்க கேட்கும்போதோ அதை நம்ம செய்கிறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. இன்னொன்று, அதை அன்பாக செய்யலாம். இப்போ இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இந்த வேலையை முடிச்சுட்டு இதையும் முடிச்சுன்னு ப்ரெஷர் ஒன்றும் யாரும் கொடுக்க போகிறது கிடையாது. ஆனால் நம்ம வந்துட்டு ஒரு வேலையை வந்து அவங்க சொல்லும்போது அந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போகலான்ற அளவுக்கு டைமும் நமக்கு தருவாங்க. அதனால் இப்போதைக்கு உங்களுக்கு என்ன வேலை கொடுக்குறாங்களோ அந்த வேலையை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இது எல்லா நிறுவனங்களுக்கும், எல்லா துறை சார்ந்த வேலைகளுக்கும், எல்லா சூழ்நிலைக்கும் பொருந்தும். அந்த நேரத்தில் நமக்கு என்ன கொடுக்கப்படுகிறது தானாக வருதுன்னா அது நான்
டிசைனில் இல்லாமல் வராது, எல்லாமே டிசைனில் இருக்குது. புரியுதுங்களா? ஸோ அதனால் வேலையை எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் திறம்பட செய்கிறதுக்கு உண்டான திறமையை வளர்த்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச வேலையாக இருந்தாலும் சம்மந்தம் இல்லை, என் பதவிக்கும் நான் செய்கின்ற வேலைக்கும் நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் ஒரு வேலை தர்றீங்க அப்படின்ட்டு முகம் சுளிக்காமல் எல்லா வேலையும் செஞ்சீங்கன்னா பிற்காலத்தில் அது மாதிரி தான் இப்போ நான் எனக்கு ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி நான் ஒரு அழகான வேலையில் இருக்கிறதுக்கு காரணம் அன்னைக்கு நான் அப்படி வேலை செஞ்சதுனால தான் இன்றைக்கி என்னால் இந்த மாதிரி ஒரு வேலையில் இருக்க முடியுது. ஸோ நீங்களும் அது போல் எந்த வேலையாக இருந்தாலும் வேலை நேரத்தில் உங்களை வேலை கொடுக்குறாங்களா, நீங்கள் இந்த வேலைக்கு தான் நான் எடுத்தேன், இந்த வேலையை தான் நான் செய்வேன் அப்படின்றத விட உங்கள் வேலை நேரத்தில் எந்த வேலை கொடுத்தாலும் செய்யுங்கள். அது உங்களுக்கு மென்மேலும் நற்பெயர்களை வாங்கித் தரும். உங்களுடைய வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சிகரமானதாக மாற்றுவதற்கு அது மிகவும் உதவியாக இருக்கும். சரிங்களா? என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.